ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Kaviodunaan. இன்றைக்கி நம்ம Kavi odu Naanல ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறீங்க. லாங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா க்ளீனிங், குக்கிங், அதுக்கப்புறம் gardening, இது எல்லாமே சேர்ந்து இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா new kitchen செட்டப்புக்கு தேவையான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே நடந்துகிட்ருக்கு. நம்ம கவி எல்லா கண்டெய்னரையுமே அழகாக வாஷ் பண்ணி ஒரே மாதிரி ஒன்று சேர காய வச்சுருந்தான். ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த மாதிரி அவங்க செய்யும் போது நம்ம அவங்கள வந்து ரொம்பவே அப்ரிஷியேட் பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து ரொம்பவே ஹாப்பியாவாங்க. ஹாப்பி ஆகிட்டு அம்மா நான் இதை செய்யிட்டேன், அம்மா நான் அதை செய்யிட்டேன், அம்மா இதை செய்யிட்டேன், அதை செய்யிட்டேன்னு ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே இருந்தான். Thanks ரா கவி, நீ சூப்பராக பண்ணுறடா, ரொம்ப சூப்பராக கவி அப்படி இப்படின்னு சொன்னோன்னு அவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு ரொம்ப குதிக்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒரு பாட்டில்ஸ்லேருந்து ஒரு ஒரு கண்டெய்னர்ஸையுமே நான் வந்து ஒரு டூ த்ரீ இயர்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒன்று ஒன்றா வாங்கினேன். நம்மளோட காசு நம்ம ஒரு வே ஒரு இது செலவு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான வேல்யூ வந்து இதுக்கு வந்து நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்குமா, இது இருந்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நம்ம அனாவசியமாக செலவு பண்ணாமல் ஒரு ஒரு ரூபாயுமே இது பண்ணி தான் செலவு பண்ணணும். அதுக்கு செலவு பண்ணாமல் சிக்கனமாகவும் இருக்கக்கூடாது. சிக்கனமாக இருக்கலாம், பட் கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. சிக்கனங்கிறது வேற, கஞ்சத்தனங்கிறது வேற. நம்மளுக்கு தேவையை தேவைப்படுறத வந்து கம்மியான காசில் கரெக்டாக இந்த அளவுக்கு நம்ம வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லி வாங்குறது தான் வந்து sikkkanam. பட் kanjamங்கிறது வந்து நம்மளுக்கு தேவைப்பட்டாலுமே அதை வாங்காமல் அது இல்லாமல் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறது தான் வந்து அந்த கஞ்சத்தனம். அந்த கஞ்சத்தனம் இல்லாமல் நம்ம இருக்கணும். ஏன்னா போகும்போது நம்ம என்ன கொண்டு போக போகிறோம், ஒன்றுத்தையுமே கிடையாது. கடைசியில் அந்த ஆறு அடி பள்ளத்துக்குள்ளார தான் நம்மளை போட்டு புதைக்க போகிறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம நிறைய பேர்கிட்ட வந்து இப்படி அப்படி இந்த வீடு என்னோடது, இது என்னோடது, அது என்னோடது, இது நான் தான் கொடுத்தேன், இது நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லிட்டு இருக்கலாம். நம்ம இப்போ வந்து இப்போ நம்ம தாத்தா பாட்டியோட ஃபோட்டோஸ் நம்ம வச்சு சாமியாக கும்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நம்ம அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் அவங்களும் நம்ம சொல்கிறதுனால அவங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் இவங்களாம் யாருன்னே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடே மாறிடும். வேறு வேறு ஆளுங்க தான் இருப்பாங்க, வேறு வேறு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த ஃபோட்டோ கூட அங்கே இருக்கிறதுக்கு ஒரு மதிப்பு இருக்காது. அந்த மாதிரி ஆகிடும். பட் அப்படி இருக்கும்போது நம்ம தான் இதை செஞ்சோம், நான் தான் இதை பண்ணேன், நான் தான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கும் இதுக்கும் மதிப்பு கொடுக்கறதுக்கு பதிலாக அந்த மனுஷங்களுக்கு இப்போ இருக்கிறவங்க நம்மளை பார்த்துக்கிறாங்க, இவங்க நம்மளை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மண் ஒரு அவங்க மேலே ஒரு அன்பாகவும் பாசமாகவும் இருந்துட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பை அழகாக லீட் பண்ணோம் அப்படின்னா அவங்களுக்கும் கஷ்டம் இல்லை, நம்மளுக்கும் கஷ்டம் இல்லை, லைஃப் ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும், ரிலேஷன்ஷிப்பும் சூப்பராகவே இருக்கும். அந்த வீட்டில் வந்து நிறைய மெமரிஸ் இருக்கும்.
அதை விட்டுட்டு இதுதான் நான் செஞ்சது தான் நீ செஞ்சது தான் அப்படிங்கிற ஒரு மன கஷ்டங்கள் இல்லாத மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கிச்சனோட டேயில் ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா இடியாப்பமும் சேமியாவும் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இடியாப்பம் ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு இன்றைக்கி. பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடியாப்பம் பண் இது பண்ணுற அச்சு வந்து நான் ஃப்ளிப்பில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க, நான் கீழே உங்களுக்காக தனியாக லிங்க் பண்ணுறேன். இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் ஒன்றுமே கிடையாது. இது எனக்கான பொருள், எனக்கு தேவைப்படுறது, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் பிடிக்காததும் இருக்குது, அதெல்லாம் ஸ்பெஷலாக தனியாக ஒரு வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இடியாப்பம் அழகாக வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் எடுத்து கொட்டிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கேர்ள்ஸோட லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ்க்கு முன்னாடி அப்பா வீட்டில் அம்மா வீட்டில் அப்படியே ராஜா ராணி மாதிரி உட்காந்துருப்போம். அவ்வளோ எதுவுமே தெரியாது, எதுவுமே செய்ய மாட்டோம். அவ்வளோ அழகாக ஒரு குழந்த மாதிரி ஜாலியாக இருந்துட்டு இருந்தோம். பட் இப்போ அப்படியே நம்ம மேரேஜ் ஆனதுக்கப்புறம் நம்மளோட லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டோட்டல் சேஞ்ச். பட் இதே ஜென்ஸ் எல்லாம் மென்ஸ் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லைஃப்பில் பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் கூட இருக்காது. அதுக்கே அவங்களால வந்து கஷ்டமாக இருக்குது, உன் உன்க உன் நம்மளுக்காக தான் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பட் நம்மளோட லைஃப்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ சேஞ்சஸ் இவங்களுக்காக நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்மளோட லைஃப்பில் ஃபைவ் பர்சன்ட் தான் அதே மாதிரி இருக்கும், மீதி இருக்கிற நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இவங்களுக்காக நம்ம சேஞ்ச் பண்ணியிருப்போம். பட் அவங்க வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்களே, மீதி இருக்க நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அவங்க அவங்களா தான் இருப்பாங்க. இதில் நம்மளோட லைஃப்பை வந்து நம்ம நம்மளா வாழவே முடியவே முடியாது. To the end of the life வரைக்குமே நம்ம வந்து நெக்ஸ்ட் இப்போ ஒரு ஒய்ஃபாக இருந்தோம், அப்புறம் ஒரு அம்மாவாக மாறி அந்த குழந்தைங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா செய்யணும் அப்படிங்கிற மாதிரியே நம்ம இருந்துருவோம்ல. ஒரு கேர்ளோட லைஃபுங்கிறது கடைசி வரைக்குமே ஒரு சாக்ரிஃபைஸ்லேயே போயிட்டே இருக்குது. இந்த மாதிரியே தான் எப்பயுமே லைஃப் இருக்குமா? இது வந்து ஒரு சில டைமில் வந்து நம்மளுக்கு ரசித்து பண்ணும்போது நல்லாவே ஜாலியாகவே இருக்கும். பட் ஒரு சில டைமில் நம்ம மனசுக்கு ஒரு சில மாதிரி சுச்சுவேஷன்ஸ் அமையும் போதும் மனசு ரொம்பவே வருத்தப்படுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் அமையதான் செய்யும். பட் இது எல்லாத்தையுமே tackle பண்ணி நம்ம வந்துட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரைக்காப்பாம் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இந்த தடவை தான் போய் நர்சரியில் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்காக சாயில்லாம் மிக்சர் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொக்கோ பீட்டோட கொஞ்சமாக செம்மண் இதெல்லாமே சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மித்துக்குட்டியும் என் கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான். இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதும் அதை பண்ணுறதும் இதை பண்ணுறதும் மண்ணை நான் தான் கொட்டுவேன். நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம், நம்ம மற்ற நேரத்தில் தண்ணி குடிடா, இது பண்ணுடா, அது பண்ணுடா அப்படின்னு சொன்னோன்னா அப்போ வந்து தண்ணி குடிக்கவே மாட்டான், வேணும்னு கேட்க மாட்டான், எதுவுமே பண்ண. நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுட்ருக்கோம் அப்படின்னா தான் அவங்களோட டிமாண்ட் அந்த டைமில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நம்மளோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே மற்றதுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி கொடு, தண்ணி கொடு, அம்மா இதை பண்ணு, அம்மா அதை பண்ணு, அம்மா என் கூட இரு, என் கூட இருக்கணும். நம்ம சும்மாவே உட்காந்துட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பாங்க. பட் நம்மளோட கான்சன்ட்ரேஷன் வேறு எது மேலேயாவது போச்சுன்னா அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களும் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமே எல்லாம் மிக்சர் எல்லாத்தையுமே போட்டு அந்த சாயில் இதெல்லாம் போட்டு அதுக்கு ஃபுல்லாக நான் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு வந்து பாட் நான் தனியாக வேறு எதுவும் வாங்கியிருந்தேன், ஃப்ளிப்பில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருந்தேன். இந்த பேஸ்கெட் பார்த்திங்க அப்படின்னா இந்த வேஸ்ட் டஸ்ட்பின் வைக்கிற பேஸ்கெட் தான். அதை வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த மாதிரி கீழே வந்து ரெண்டு சிமெண்ட் கல் இல்லைனா டெய்ல்ஸ் இந்த மாதிரி ஏதாவது ஓட்டை போட்டு அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளோட சாயில் மிக்சரை வந்து நம்ம கொட்டிடணும். நல்லா கொட்டினதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே நம்ம செடியை வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தண்ணி போகிற ஹோல்ஸில் வந்து அடைச்சிட்டு தண்ணி போகாமல் இருந்துடும். அதுக்காக இந்த மாதிரி கல் வச்சு நான் அடைச்சிட்டு அதுக்கு மேலே இது பண்ணுவேன். அப்போ அந்த இடத்துல போய் மண் அடைக்காது. ஸோ அந்த கல் இருக்கிறனால கேப்பில் தண்ணி போயிடும், நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும் மெயின்டெனன்ஸ். இதை வந்து ஹோல்ஸ் போட்டு இதை வந்து தூக்கி அந்த பாட்குள்ளார வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ that நம்மளுக்கு வந்து ஈஸியாகவே இருக்கும். வெளியில் வீட்டுக்குள்ளார வைக்கிறோம் அப்படின்னாலுமே தண்ணி வந்து வெளியில் லீக் ஆகாது. அந்த பிளேட் வைக்கும் போது அந்த தண்ணியை போய் போய் குழந்தைங்க தொட்டுட்டே இருக்காங்க. ஸோ அதனால இந்த மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன். இந்த பாட்டை வச்சு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட அவுட்புட் எல்லாமே நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேபி புத்தா ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்குமாமே. அதனால இது வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கேன். வாங்கினா கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த க்ரீனரிஸ் ஆட் பண்ண உடனே ஃபோட்டோஸில் இருந்து எல்லாத்துக்குமே அப்படியே ஒரு அழகான ஒரு லுக் வரும். ஸோ இந்த மாதிரி நிறையா பிளான்ஸ் செடியெல்லாம் வீட்டுக்குள்ளார நம்மளை சுற்றி இருக்கும்போது நம்மளுக்கு ப்ளசண்ட்டாகவும் இருக்கும், மனசாக நிம்மதியாகவும் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி குட்டி குட்டியாக ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ இந்த பாட்டோட லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், தனியாக ஒரு கார்டன் வீடியோ மாதிரி வச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிமார்ட்டில் வாங்கினா இந்த ஃபோர் செட் பாக்ஸ் நைன்ட்டி நைன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ரொம்பவே சூப்பரான ப்ராடக்ட். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு glass bottle set of two bottles with two லிட்ஸோட வரும். இந்த லிட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிங்கன்னா சூப்பராகவே க்ளோஸ் ஆகிருக்கும். அந்த நாசலோட அதே மாதிரி இந்த கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டி எம்எல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா தூக்கிறதுக்கு வைக்கிறதுக்குலாம் ஹேண்டியாக இருக்காது, வெயிட் ஜாஸ்தியாக இருக்கும், கை நழுவி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே கையில் நீங்கள் அழகாக ஹேண்டில் பண்ணலாம். அப்படின்னா ரெண்டு கையில் தூக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கேப் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே லாக் ஆகுது. அதுக்கு லாக் பண்ணிவிட்டு நான் தலைக்கீழ ஊற்றுனா ஊற்றுமா ஊற்றாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஊற்றுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா த்ரீ கம்பார்ட்மெண்ட் இருக்கிற மாதிரியான ஒரே பாக்ஸ். இதில் வந்து நீங்கள் மசாலா ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸ்மெல் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகுது, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தோட லிங்க் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். உங்களோட அமௌண்ட் நீங்கள் தான் பார்த்து செலவு பண்ணணும். எல்லாரும் வாங்குறாங்கிறதுக்காக நீங்களும் வாங்கக்கூடாது. ஸோ பார்த்து செலவு பண்ணுங்கள். இந்த வீடியோ இது வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே thanks for வாட்சிங். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, see you all, take care.